விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 5 விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல பூச்சிக்காலைக்கு ஏற்றதாக வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. நல்ல இரட்டை தீவன அமைப்புங்க. நல்ல நேர் கொம்பில் சின்ன முகமுங்க. நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்ல ஒரு படபடப்பான கண்ணாகவும் இருக்குதுங்க. நல்ல வால் சின்னத்தில் நல்ல வால் சின்னமுங்க. தெளிவான கண்ணுங்க. நல்லா அருந்தாடையில் தாடகுடி இல்லாமல் நல்ல வால் சின்னத்தில் கைகால் ஊக்கத்தில் சின்ன முகத்தில் நேர் கொம்பில் தெளிவான கண்ணாக வருங்க. மயிலக்கன்று ஒரு 8 மாதம் வயது இருக்குங்க. நல்ல கண்ணாக வந்து சேருங்க. சுழி சுத்தமுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் பூச்சிக்காலைக்கு ஏற்றதாகவும் இருக்குங்க. ரேக்லா ரேஸ் ஆகட்டும்ங்க, சலையிறது பயன்பாடாகட்டும்ங்க, ஜல்லிக்கட்டு இது மாதிரி எல்லா பயன்பாட்டுக்கு வந்து ஏற்ற கண்ணாக வந்து சேருங்க. மயிலக்கன்று ஒரு கன்று ஒரு கன்று பூச்சிக்கு நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கன்றோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,500 சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் போது ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்ணில் எந்த ஒச்சமும் கிடையாதுங்க. நல்ல நெஞ்சாங்குழ அகலத்தோட நெட்டு விட்டு நல்லா நெட்டு விட்டில் எல்லா வகையிலும் நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம venthan cattle ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா காராம்பசு காளை கண்ணுங்க. மறை வெள்ளை புள்ளிகள் எதுவும் இல்லைங்க. நல்லா நேர் கொம்பு அமைப்பு, இரட்டை தீவன அமைப்பில் நல்ல வால் சின்னத்துலேங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல சிறு முகத்தில் நல்ல கன்றுங்க. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குதே தவிர மற்றபடி கன்று எல்லா வகையிலும் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. நிறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வயதாக வயதாக ஒரு பூச்சி மாதிரி போட்டுட்டு இன்னொரு 6 மாதம் ஆகும்போது நல்லா வந்து அடர் கருப்பு நிறத்தில் வந்து சேர்ந்துருங்க. கன்று தெளிவான கன்று, படபடப்புலேயும் இருக்குதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தெளிவான கண்ணாக ஒரு காராம்பசு காளைக்கன்று மறையெல்லாம் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. இந்த கண்ணுக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதம் இருக்குங்க. அந்த 9 மாதமான காராம்பசு காளை கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 16,500 விலை சொல்லியிருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. சுழி சுத்தமுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் சின்னம் இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் இதில் எதுவும் இல்லைங்க. கழிப்பு சுழி எதுவுமே இல்லைங்க. கால் விலங்கோ வால் விலங்கோ இல்லை எதுவுமே இல்லை. அருந்தாடையில் நல்ல தாடகுடி கம்மியாக நல்ல முகத்தில் நல்ல கன்று. வாடல் அப்படிங்கிறத தவிர கண்ணில் குறை சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம venthan cattle ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா கூசுவாத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து விற்பனைக்காக இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தர் கூசுவாத்து வச்சுருக்கிறாருங்க. ஜோடி 5000 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வாத்துக்கள் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விவசாயியோட நம்பரே கொடுத்துடலாமுங்க. நண்பரோட நம்பர் கொடுத்தாலும் நீங்கள் நண்பர்கிட்டயே வந்து நேரில் பேசிக்கலாமுங்க. இந்த கூசுவாத்தை பற்றிய மேலும் தகவல் எதுவும் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நண்பரோட நம்பரே கொடுத்துடலாமுங்க. நீங்கள் நேரிலேயே வந்து அவங்ககிட்டயே பேசி இந்த வாத்தை நீங்களே வாங்கிக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சும் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வாத்து நல்லா தெளிவான வாத்துங்க. நல்லா ஜோடி ஜோடியாக இருக்குதுங்க. நல்ல ஒரிஜினாலிட்டியில் நல்ல கூசு வாத்து, தெளிவான வாத்துங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
நம்ம venthan cattle farm நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மயிலை செவலை காளை கன்றுங்க. நல்லா தெளிவான கன்றுங்க, அளவான கன்று, சுழி சுத்தத்துலேங்க. நல்லா ஒரு சேர் ஜோடியில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஜோடி காளைக்கன்று வேணும்னு ஆசைப்படுற நம்பர் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 சொல்லிக்கிறோங்க. ஜோடியாகவே வந்து 27,000 தான் விலை சொல்லிக்கிறோங்க. என் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்களுக்கு இது வந்து ஏற்றதாக இருக்குங்க. கன்று தெளிவான கன்று, செவலக்கன்று மயிலக்கன்று ரெண்டுமே வந்து ஜோடியாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து சுழி சுத்தமுங்க. கழிப்பு சுழிகள் குறைப்படுதல் எதுவும் இல்லை. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் விலங்கு வால் விலங்கு இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. கன்று தெளிவான கன்று. ரெண்டுக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் 7 மாதம் தான் வயசு இருக்குங்க. செவலக்கன்று மயிலக்கன்று ரெண்டு ஜோடியில் நல்லா வந்து ஒரு சேர கொம்பு தலையில் நல்லா தெளிவான கன்றுங்க. நல்லா கால் கருப்பு நிறக்கால் நல்லா நிறக்காலுங்க. நல்லா ஜோடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சேர ஜோடியாக இருக்குங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வரத்துக்குள்ளே வந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா வந்து திருவொம்பில் மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா பெருவெட்டு நல்ல மாடாக இருந்துச்சுங்க. சனி பிடிக்காத காரணத்தினால தான் வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. மாட்டில் தெளிவான மாடு. 42 ரூபா சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியல. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்லா அகண்டு போய் கூடி வந்து திருவொம்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்த மாடுங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு. எல்லாமே வந்து செனை பிடிக்கலிங்கிற காரணத்துக்காக தான் வருதுங்க. ஆனால் நிறைய பார்த்திங்கன்னா ஊசி போட்டிருப்பாங்க, செனையா செனை இல்லையான்னு தெரியாதுங்க. அது மாதிரியும் கொண்டு வந்திருப்பாங்க. செனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சந்தைகள் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து செனை உறுதியாக இருக்கும்னு சொல்ல முடியாது, இல்லாமல் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுருள் கொம்பில் நல்ல ஒரிஜினல் முறா கிடாரிங்க. கிடாரி நல்ல கிடாரி நம்மளும் வாங்கலாம்னு பார்த்தோமுங்க. ஆனால் மூக்கு பார்த்திங்கன்னா அரிஞ்சு போய் புண்ணாகி ரொம்ப வீங்கி கிடந்ததுங்க. நம்ம கொண்டு வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி விற்கிற மறு விற்பனை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மியாக போகும் அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம வந்து வாங்காமல் தவிர்த்துட்டோம். ஆனால் கிடாரி முறா கிடாரி நல்லா ஒரிஜினல் கிடாரி, நல்லா சுருள் கொம்பு நல்ல தெளிவான கிடாரிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு சேலத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. இறைச்சிக்காக போயிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் வளர்ப்புக்கு வாங்கி தர சொன்னாருங்க. அப்புறம் பேசி வாங்கி கொடுத்துருந்தோமுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா பட்ஜெட், 21 ரூபா பட்ஜெட்டு அந்த மாதிரியான பட்ஜெட்டில் வரக்கூடிய மாடு. எல்லா வாரமும் அது மாதிரி மாடு வராதுங்க. ஏதோ ஒரு சில வாரம் அது மாதிரியான மாடுகள் வருங்க. எல்லா வாரமும் அது மாதிரியான மாடுகள் வர்றது ரொம்ப கம்மிங்க. அடுத்ததுன்னு ஒரு காரி மாடு நல்ல கறியில் இருந்துச்சு. மாடு நல்ல மாடுங்க. நல்லா எடை பொறுப்பு, நல்ல எடை பொறுப்பில் நல்லா ஜெட் பிளாக்லிங்க. நல்லா தெளிவான மாடாக இருந்துச்சு. எல்லாமே செனை பிடிக்காத காரணத்தினால தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சொல்கிறப்ப செனையாகவும் இருக்கலாம், செனை இல்லாமல் இருக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு தப்பு இல்லாத அளவுக்கு தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. நல்லா பெருவெட்டு மாடாகவும் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கே ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் வந்து சந்தை நிலவரமாக வந்து விற்பனை ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா மாடு அதெல்லாம் நல்லா ஜைஜானிக்கான சைஸில் நல்லா ஓரளவுக்கு கறிமட்டில் இருந்ததுங்க. அடுத்தது மயில மாடு நல்லா வெள்ளை மயில மாட்டில் நேர் கும்பில் நல்லா தெளிவான மாடு, நல்லா மணி செட்டாக இருந்துச்சுங்க. மாடு கன்று ரெண்டுமே வந்து சேரமாக வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க.
ரெண்டு என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியல. அந்த மாடு நல்ல பெருமாடு, நல்ல ஓரளவுக்கு நல்ல தெளிவான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில மாடு, நல்ல திமிழ் கட்டில் தெளிவான மாடுங்க. கூடுவோம் அமைப்பில் திமிழ் பார்த்திங்கன்னா காலையில் தான் சொல்லுவாங்க, அது மாதிரி அளவுக்கு நல்ல முரட்டு திமிழ் இருந்ததுங்க. உடலில் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் கறியில் நல்ல நெட்டு விட்டு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடாக இருந்துச்சுங்க. திமிழ் வந்து நல்லா உயர்ந்த திமிழ் இருந்து இந்த அளவுக்கு கறி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா தாடை வந்து அதிகமாக இல்லாமல் அளவுக்கு தெளிவாக இருந்தது. வாலும் பார்த்திங்கன்னா அந்த மாடு இருக்கிறதுக்கு வால் சன்னம்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா மாடு வந்து இந்த அளவுக்கு கறியாக இருக்கிறப்போ ரொம்ப வால் அகலமாக இருக்குங்க. இது ஒரு அளவான அகலத்தில் தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கிடாரியாக தான் இருக்குங்க. இன்னும் கண் இனாத மாடாக தான் தெரிஞ்சுதுங்க. நல்லா ஃபுல் கறியில் இருந்ததுங்க. நல்லா கறி மட்டும் நல்லா விற்பனை கொண்டு வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனையாகும் இன்றைக்கி இறைச்சிக்காகவே. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருது கொண்டு வந்தாங்க. ஜோடி ரெண்டு ஓரளவுக்கு வந்து ஒரு சேரை நல்லா தெளிவான எருதாக தான் இருந்ததுங்க. ஜோடி எருது எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.30 1.40 விலை சொல்லியிருப்பாங்க. அந்தளவுக்கு பெருவட்டாக தான் இருந்ததுங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி நல்லா கழுத்தாகி தான் கிடந்ததுங்க. உழவு வண்டி எல்லாமே வந்து நல்லா போன எருதாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் கண்ணாக தெரிஞ்சுதுங்க. மாட்டில் நல்ல மடி செட்டோடு வந்து கன்று மட்டும் கொஞ்சம் சுத்த காங்கேயமாக இல்லாமல் கொஞ்சம் வேறு இனமாக தெரிஞ்சுதுங்க. ஆனால் மாட்டில் ஓரளவுக்கு தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. நம்ம அடிக்காமல் படாமல் இருந்துச்சு. கறவை இருந்திருக்குங்க. ஒரு 1.5 1.5 2 குடி கறவை இருந்திருக்குங்க. ஓரளவுக்கு தெளிவாக இருந்ததுங்க. கன்று காலக்கன்று கொஞ்சம் சின்ன கண்ணாக இருந்ததுங்க. அடுத்து வந்து ஒரு மயில கிடாரி. மயில கிடாரியும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. சனியாக ஒரு பக்குவத்தில் ஓரளவுக்கு நேர்முகம் அமைப்பில் நல்ல தெளிவான கிடாரியாக தான் இருந்ததுங்க. அடுத்து சென மாடாக இருந்திருக்கலாம். சென மாடாக தான் தெரிஞ்சுங்க. அடுத்து இந்த மாடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடு பார்த்தீங்கன்னா பழைய டைப் மாடுங்க. நல்ல வால் சன்னம், நல்ல வால் சன்னம், நல்ல பெருவெட்டில் நல்லா அகண்டு போய் கூடி வரக்கூடிய லைட்டாக முன்கொம்பில் திருகொம்பாக வரக்கூடிய ஒரு மயில மாடு. கொஞ்சம் ஒரு 7 டீத் போட்டிருக்குங்க. ஆனால் மாட்டில் வந்து பெருவெட்டுலேயும் நல்லா பெருவெட்டுங்க. நோட்டத்துலேயும் நல்ல ஓரளவுக்கு நல்ல நோட்டமான மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து வந்து இந்த வாரம் நம்மளுக்கு பிடிச்ச மாடுங்க. ஒரு 35 ரூபா மதியம் ஓட்டமுங்க. 40 ரூபாய்க்கு மேலே இறைச்சிக்காக விலை கேட்டுருந்தாங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து நம்ம கேட்க முடியலைங்க. அந்த மாடு நல்லா பழைய டைப் மாடு. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த டைப்பில் மாடுகளே வந்து சந்தைக்கு வருதுங்க. நல்ல பழைய டைப் மாடு, பெருவெட்டு நல்ல மீறின பெருவெட்டுங்க. நல்ல பால் முடியோட நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 6 ஈத்து 7 ஈத்து போட்டிருக்குங்க. போட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 6-7 ஈத்துக்கு வச்சுருக்கலாங்க. அது மாதிரி நல்ல பல், நல்ல பல் இருந்ததுங்க. இறைச்சிக்காக தான் வந்து விற்பனை ஆகிருந்ததுங்க. நம்ம வளர்ப்புக்கு ஒரு 35 ரூபா மதியம் ஓட்டம், 40 ரூபாய்க்கு மேலே வந்து இறைச்சிக்காக வந்து விலை கேட்டிருந்தாங்க. மாடு வயதான மாடு தான். ஆனால் வந்து ஏன்னா எனக்குன்னு தெரியல, நமக்கு வளர்த்துற ரேட்டை விட பார்த்திங்கன்னா இறைச்சிக்கு ரொம்பவே ரேட் அதிகமாக தான் கேட்குறாங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா ஓட்ட ஒரு மாடு வாங்கினான்னு கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு 35 ரூபாய்க்கு வாங்கினான்னு மதிப்பு போட்டோம்னா அந்த மாடு 40 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா தெளிவான கடாரி ஒரு 32 ரூபாய்க்கு நம்ம வளர்ப்புக்கு வாங்கலாமுங்க. ஆனால் கறிக்கேற 35லேருந்து 36 வரைக்கும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய வியாபாரங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிருச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடுகள்னு சொல்லுவாங்க. உம்பளச்சேரி மாடு, பட்டி மாடு வந்து அப்படியே மொத்தமாக கொண்டு வந்தாங்க. 7 ரூபாய் பார்த்திங்கன்னா அப்படியே மொத்தமாக கொண்டு வந்தாங்க. அதுலேயும் நல்லா பால் மடியோட மாடுகள்லாம் வந்துருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கிடாரிங்க. நல்ல கிடாரி, நல்லா அவ்வளோக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பெருவெட்டில் பல் போட்டிருக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஆனால் கிடாரி அவ்வளோக்கு தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொம்பு தலையாகட்டும் உடல் நல்ல உடலில் ஓரளவுக்கு ஒரு மாதிரியான கிடாரி தான் இருந்ததுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் கன்றுகள் வந்து இறைச்சிக்காக போயிட்டே தான் இருக்குதுங்க. நம்ம அதை லைவ் போஸ்ட்டுன்னு வச்சுருக்கிறோமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வீடியோவில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோமுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறக்காக சொல்கிறதுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய மாடுகள், இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை ஃபோட்டோ வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் லைவாக போஸ்ட் பண்ணுவோங்க. தேவைப்படும்போது அந்த லைவ் போஸ்ட் வேணால் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு லிங்க் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி SMS அனுப்பிச்சுடுங்க. அடுத்து வந்து இந்த ஒரு வெள்ளை எருமைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை எருமையில் கிடாரி கண்ணா தான் வாங்கியிருப்போம், கெடா கண்ணா போச்சுங்க. வெள்ளை எருமை கன்று கலரே ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும். பூரி எருமை அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த கலரே வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. ஆனால் கன்று கெடா கண்ணுங்க. கிடாரி கண்ணாக இருந்தது அப்படின்னு நம்ம வாங்கியிருக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, ஆனால் கெடா கண்ணாக போச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காரி மாடு, கிரு மாடு, அது மாதிரி ஏகப்பட்ட மாடு இறைச்சிக்காகத்தான் போகுதுங்க. செனை எல்லாமே செனை பிடிக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு தான் வருதா ஒழிஞ்சு வேறு எதுனாலே வர்றது இல்லைங்க. எல்லாமே செனை பிடிக்கல. நம்ம வியாபாரி கூட்டு கொடுத்தோம் அப்படின்னா வியாபாரி கொண்டு வந்து இங்கே வந்து திருப்பூர் சந்தையில் வந்துன்னா வளர்த்துறதுக்கு ஒருத்தர் வாங்குவாங்க, இறைச்சிக்காகவும் வாங்குவாங்க. மேக்ஸிமம் இறைச்சிக்காகத்தான் போவாங்க. இந்த மாடில் செவல மாடெலாம் பார்த்தா நல்லா டைப்பான மாடு, நல்ல மாடுங்க. மயில மாடு நல்ல மாடு, ஏகப்பட்ட மாடு நல்ல மாடு தானுங்க. எல்லாமே வந்து இது மாதிரி வந்து இறைச்சிக்காக தான் போகுதுங்க. லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிச்சிடுன்னு சொல்லுங்கள். வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையுடைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் உங்களுக்கு வந்து அப்போதைக்கப்போ காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய மாடுகள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாடுகளை வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோட பண்ணியும் திருப்பூர் சந்தையிலேருந்து எடுத்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. அடுத்து பார்த்தா வாரந்தோறும் மாடுகள் போதில் எருமைகள் நிறைய வருதுங்க. இது பார்த்திங்கன்னா எருமை கடாய்ங்க. நல்ல ஒரு முரட்டு தோரணையில் நல்லா தெளிவாக இருந்ததுங்க. அந்த எருமை கடாய் இது வந்து கடாய்க்காக வச்சுருந்துருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல சுருள் கொம்பு எருமையில் நல்ல மடியாமல் இருக்கக்கூடிய எருமைங்க. அதாவது வந்து கொஞ்சம் கம்மியாக கறக்கிற எருமை அப்படிலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வெட்டுக்கு வர்றது இல்லைங்க. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா கம்மியாக கறக்கிற எருமையில் இருந்துன்னா ஏதோ ஒரு வாக்கில் லாபம் வராதுங்க.
ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கிற எருமையாக இருந்தால் கறந்து ஊற்றுனாங்கன்னா 2 மாதம் ஒரு 4 மாதம் கறந்தாங்கன்னா எருமையில் பாதி கேஸ் ஆயிருங்க, பிரித்து விற்றா பணம் ஆயிருதுங்க. இதே வந்து அரையும் குறையுமா கறக்கிற எருமை ஒரு 5 3 லிட்டர் 2.5 லிட்டர் கறக்கிற எருமையாக இருந்தால் பணம் போயிருதுன்னு சொல்லிட்டு வச்சு அடுத்து செனை பண்ணி கொண்டு போய் விற்பனை பண்ணிடுறாங்க. அதுவே வந்து நல்லா கறக்கிற எருமையை வந்து கறந்தோடு வித்தெறிஞ்சிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் நல்லா கறக்கக்கூடிய எருமைகளோட எண்ணிக்கை கம்மிச்சிக்கிட்டே வருதுங்க. நல்லபடியாக வந்து கிடாய்க்கு சேர்த்தி எருமைகளை வந்து செனை பண்ணுங்க. நல்ல பால் மடியில் இருக்கக்கூடிய எருமைகள் தான் வந்து நிறைய வந்து விற்பனைக்காக வந்து நிற்கிதுங்க. நல்ல பால் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய எருமை தான். இதில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா மடிகாமல் தெளிவாக இருக்குங்க. நல்ல மடி செட்டில் நல்ல நீலிக்காம்பில் தெளிவாக 4 லிட்டர் 5 லிட்டர் கறக்கிற எருமை தான் வந்து விற்பனைக்கு வருதுங்க. இதெல்லாம் பார்த்து நல்ல முறை கடை உள்ளங்கைக்குள்ள சொல்கிறப்ப நல்லா தெளிவான கிடாரிங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா இந்த வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா கறக்குங்க. நல்லா புறமாடு அகலத்தில் இருக்குதுங்க. இந்த கடவுளும் அகலத்தில் இருக்கிறது நல்ல மடியாம அமைப்புங்க. நல்லா கறக்கக்கூடிய எருமைங்க. இதெல்லாம் கொண்டு போய் ஒரு கண்ணுக்குட்டி 45 ரூபா 50 ரூபா போட்டு வாங்கி கொண்டு போய் இது பண்ணுறதுக்கு செனை பண்ணுறதுக்கு இது மாதிரி எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65லேருந்து 70 ரூபா வரைக்கும் இறைச்சிக்காக விற்பனையாக இருக்குங்க. நல்ல ஒரிஜினல் முறாவில் வரக்கூடிய எருமைங்க. மேக்ஸிமம் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இருக்கக்கூடிய எருமைகள் எல்லாமே வந்து நல்ல கறவையில் வரக்கூடிய எருமைகள் தான் மேக்ஸிமம் வருதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எருமைகளை பாலை கறந்துட்டு மறுபடியும் செனை பண்ணுவதற்கு எல்லாருமே முயற்சி செய்வீங்க. அப்போ தான் வந்து எருமைகளுடைய எண்ணிக்கையும் கம்மியாகவும் இருக்குங்க. அதுவும் வந்து A2 milk தான் அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் கூடிய கிடாய்களை கொண்டு போய் சேர்த்தி எருமைகளை செனை பண்ணிக்கிங்க. இந்த எருமை பார்த்து நல்ல எருமைங்க. நல்லா புறமாடு அகலத்தில் நல்ல மடியான நல்ல சுருக்கும் தெளிவான எருமைங்க. இது மாதிரி தெளிவான எருமை நீங்கள் வீடியோவை பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாமே தெளிவான எருமை தான் வந்து இறைச்சிக்காக போகுதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த எருமையும் பாருங்கள். இந்த எருமை வந்து பார்த்திங்கன்னா கறவையில் நல்ல கறவையாக இருந்திருக்குங்க. காம்பில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக புண்ணாட்டம் இருக்கிறனால பார்த்திங்கன்னா காம்பு டைட்டாக இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. போட்டு தொங்கி தொங்கி கறந்துருப்பாங்க. இழுக்கு இழுக்கு பாலே வந்திருக்காது, இழுத்து பார்த்துருப்பாங்க. அதனால் வந்து அது மாதிரி வந்து புண்ணாக இருக்குங்க. அது மாதிரி நிறைய வருதுங்க. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக போன மாடு அவங்க வந்து நம்ம சேலத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து காப்பாற்றின மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு காளைங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு, என்ன ஏதுங்க, பல்லு எது அப்படிங்கிற விவரம் நம்ம எதுவும் கேட்டுக்கலிங்க. ஒரு அளவான காளைங்க. ஆனால் காளை வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு தோரணையில் இருந்துங்க. எருத்தாட்டம் அது மாதிரி பயன்பாட்டுக்காக இருக்கும். பூச்சிக்காளைக்கு இன்னுமே கொஞ்சம் நல்ல காளைகளாக கூட பயன்படுத்தலாமுங்க. காராம்பசு காளை ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு ஒரு காளை வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 75லேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பல்லு எந்த மற்ற விவரம் எதுவும் நம்ம வந்து பெருசாக பார்த்துக்கலிங்க. வாரந்தோறும் காலையிலும் பார்த்திங்கன்னா வாரம் ஒரு காலை 2 காலை வந்து விற்பனைக்காக வருது. அதில் வந்து மேக்ஸிமம் காட்டுக்குள்ளே ஃபில்டர் ஆகி போய் அப்புறம் தான் வந்து காட்டுக்குள்ளே விற்பனை ஆகலை அப்படிங்கிறப்ப தான் வந்து சந்தைக்கு வருதுங்க. வாரந்தோறும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம விவசாய தமிழ் 2.0 நேயர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.